எதுக்கெடுத்தாலும் அக்ரஸிவாகி கத்தி கோவப்படுற மனுஷனே இப்படி தேம்பி தேம்பி அழுதுட்டாரேப்பா. அவர் மனசுல அப்ப எவ்வளோ பெரிய வலி இருந்திருக்கும். இப்படி வந்து விராட் கோலியை பார்த்து சொல்ற மாதிரி தான் நேற்று மேட்ச்ல ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சுங்க. நேற்று மேட்ச்ல பஞ்சாப்க்கு கடைசி ஓவரில் 29 ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அப்போ ஃபர்ஸ்ட் 2 பால் வந்து டாட் பால் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அடுத்த 4 பாலில் எப்படி 29 ரன் எடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சோடனே எல்லாரும் ஆர்சிபி தான் மேட்சை வின் பண்ணுவாங்க அப்படின்னு பயங்கரமாக கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கும்போது கிரவுண்டில் நின்று virat kohli மட்டும் பயங்கரமாக தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிச்சிட்டாருங்க. அவர்னால எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. கப்பை வின் பண்ண போகிறோன்னு தெரிஞ்சவுடனே பயங்கரமாக அவர் பாட்டுக்கு அழுக ஆரம்பிச்சு கண்ணெல்லாம் செவந்து போச்சுங்க. அவரோட அழுகையை பார்க்கும்போது தான் நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப மனசு கஷ்டமாக வந்து போயிடுச்சு. அப்போ அவருக்கு எந்த அளவுக்கு மனசில் வலி இருக்க வேணாம். என்னடா இது 18 வருஷம் நம்ம இவ்வளோ நாள் ஆர்சிபிக்காண்டி தான் விளாண்டுட்டு வந்துட்டு இருந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது எவ்வளோ தடவை ஃபைனலுக்கு வந்து கூட ஒரு தடவை கூட நம்மளால் கப்பை வின் பண்ண முடியாமல் போயிடுச்சே. இவ்வளோ நாள் வின் பண்ண முடியாமல் போன கப்பை இன்னைக்கு நம்ம வின் பண்ணுறோமே அப்படின்னு அந்த அளவுக்கு அவர் கப்பை வின் பண்ண போகிறத நினச்சி அவரால் ஆனந்த கண்ணீரை அடக்கவே முடியலங்க. அவர் பாட்டுக்கு வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ இதையெல்லாம் வந்து பார்த்துட்டு தான் கோலி ஃபேன்ஸ்க்கே ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடுச்சு. உண்மையிலே விராட் கோலியை வந்து பாராட்டியே ஆகணுங்க. ஏன்னா இவ்வளோ வருஷமாக ஒரே டீமுக்காண்டி எல்லா சீசனும் வந்து விளாண்டு இப்போ எப்படியோ அவர் விளாண்டப்ப ஆர்சிபி கப் அடிச்சிச்சு பார்த்தீங்களா. உண்மையிலே virat kohli மாஸ் தான். இதுலேயும் வந்து நேற்று மேட்ச்சில் அவர் கொடுத்த இன்னிங்ஸ் தான் ரொம்ப க்ரூஸ்வலாக வந்து இருந்திருக்கு. நேற்று மேட்ச்லேயும் சரி, T20 world கப்லேயும் சரி, virat kohli கொடுத்த இன்னிங்ஸ் தான் வந்து கப்பை வின் பண்ணுறதுக்கே முக்கிய காரணமாக வந்துருந்துருக்கு. நிறைய பேர் விராட் கோலியை பார்த்து விமர்சனம் பண்ணலாம், என்னப்பா இது virat kohli T20 ஃபார்மேட்டுக்கு தகுந்த மாதிரி விளாடுறாரு, ரொம்ப ஸ்லோவாக விளாடுறாருப்பா, ரொம்ப மோசமாக விளாடுறாருப்பான்னு சொல்லி எத்தனையோ பேர் விமர்சனம் பண்ணலாம். அதே virat kohli அந்த மாதிரி ஒரு ஸ்டெடியான இன்னிங்ஸை கொடுக்காம அவர் பாட்டுக்கு அதிரடியாக ஆட போய் அவுட் ஆயிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஆர்சிபி நேற்று 190 ரன்னு கூட எடுத்திருக்க மாட்டாங்க. ரொம்ப மோசமாக கம்மியான ஸ்கோர் தான் வந்து எடுத்திருப்பாங்க. ஆனால் அவரோட குரூசியலான இன்னிங்ஸ்னால தான் நேற்று ஆர்சிபி 190 ரன்னே எடுத்திருக்காங்க. அதனால் விராட் கோலியை நம்ம பாராட்டியே ஆகணுங்க. உண்மையிலே ஆர்சிபிக்கு இருக்கிற மனதைரியம் வேற யாருக்குமே வராதுங்க. ஏன்னா ஆர்சிபி டீமை எத்தனை பேர் எப்படி எப்படி கிண்டல் பண்ணியிருப்பாங்க. 18 வருஷம் வந்து உங்களால் கப்பை வின் பண்ண முடியல, இந்த வருஷமும் நீங்கள் கப்பை வின் பண்ண மாட்டீங்க, நீங்கள் வந்து குருசாமி தான் ஆக போகிறீங்க, உங்களுக்கெல்லாம் எதுக்கு ஐபிஎல் கப்பு, நீங்கள் பேப்பர் கப்பை வாங்கிக்கோங்க, சும்மா லாலிபப்பை வாங்கி சப்புங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவோ பேர் ஆர்சிபி டீமை ரொம்ப மோசமாக வந்து விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் அந்த விமர்சனங்கள்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் எங்களோட இலக்கு நாங்கள் கோப்பையை வின் பண்ணுறது தான், கோப்பையை வின் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி எஃபோர்ட்டை போடணுமோ அதை வந்து நாங்கள் கரெக்டாக போடுவோம், விமர்சனங்களெல்லாம் காதில் கூட வாங்க மாட்டோம்னு சொல்லி விமர்சனங்கள் எல்லாத்தையுமே தவிடு பொடியாக்கி கப்பை வின் பண்ணாங்க பார்த்தீங்களா? உண்மையிலே ஆர்சிபி மாஸ் தாங்க. அவங்களுக்கு இருக்கிற மனதைரியம் வேற யாருக்குமே வராது. இன்னைக்கு 18 வருஷம் கழிச்சு கப்பை வின் பண்ணி ஆர்சிபி யாரெல்லாம் விமர்சனம் பண்ணாங்களோ அவங்க மூஞ்சிலாம் கரிய பூசிட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இனிமேல் ஆர்சிபியை பார்த்து யாருமே கிண்டல் பண்ண முடியாது. உங்ககிட்ட கப்பு இருக்கா, நீங்கள் என்னதான் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலும் உங்ககிட்ட கப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி யாருமே கேட்க முடியாது. ஏன்னா அவங்களோட உமன்ஸ் டீமும் கப்பை வின் பண்ணிட்டாங்க, அவங்களோட மென்ஸ் டீமும் கப்பை வின் பண்ணிட்டாங்க. இப்போ இதே மாதிரி ஆர்சிபி அடுத்தடுத்த சீசன்லையும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விராட் கோலியோட இந்த ஒரு எமோஷ்னல் மூமெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.